வணக்கம் அன்பர்களே. நமது சனாதன மார்க்கத்தில் எத்தனையோ தெய்வங்கள் இருக்கின்றன. முப்பத்து முக்கோடி தெய்வங்கள் என்று கூறுகிறார்கள். சித்தர்கள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு, நவகிரக வழிபாடு, பஞ்சபூதங்கள் வழிபாடு, தெய்வங்கள் வழிபாடு, தேவதைகள் வழிபாடு, கிரக வழிபாடு, விருட்சங்களை வழிபடுதல், பஞ்சபூதங்களை வழிபடுதல், இப்படி எவ்வளவோ இருக்குது. இதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் எதுக்குங்க? எல்லாத்துக்கும் இறைவன் ஒருவர் தானே, அப்படி ஏன் இதெல்லாம் வழிபடுறோம்? இவங்கெல்லாம் யார்? இவங்களுக்குள்ள பணி என்ன? இவங்களை வழிபடுவதனால் நாம் அடையக்கூடிய பலன் என்ன? அப்படிலாம் நிறையா பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நம்மள்கிட்ட ஜாதகம் பார்க்க வர அன்பர்களே இதை பற்றி நிறைய கேள்வி கேட்குறாங்க. நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்துட்டு வந்து நீங்களும் இதை பற்றியான விளக்கம்லாம் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பதில் சொல்கிறத விட மொத்தமாக அந்த வீடியோ மூலியமாக சொன்னால் எல்லோரும் தெரிஞ்சுக்குவாங்கிறதுக்காக இப்போ இந்த பதிவை பதிவிடுறேன். முதல்ல நம்முடைய குலதெய்வம் என்றால் என்ன அப்படின்னு பார்ப்போம். நமது குலதெய்வம் என்பது நம் குலத்தை காக்கும் தெய்வம். நம்மளுடைய பரம்பரையில் நூறோ இரநூறோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்போ எப்படி வேணால் இருக்கலாம். மொத்தத்தில் நமது குலத்தில் பிறந்த ஒரு உத்தமர், தன் குலத்திற்காக தன்னுடைய வாழ்வை தியாகம் செய்தவர், அர்ப்பணித்தவர், நம் குலம் வாழ்வதற்காக இறைவனுடன் மன்றாடியவர், இப்படி ஏதோ ஒரு வகையில் இந்த குலம் காக்கிறதுக்காக தன்னையே தன் வாழ்க்கையே அர்ப்பணிச்சிட்ட ஒரு உத்தம ஆத்மாவுக்கு பேர் தான் குலதெய்வம். அந்த குலதெய்வம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ இந்த திருச்சி மாவட்டம் எடுத்தீங்கன்னாக்க காத்தவராயன், மாசி பெரியண்ண சுவாமி, மதுரை வீர சுவாமி, கருப்பண்ண சுவாமி, இப்படிலாம் இருக்குது. தென் மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா மாடன், மதுரை வீரன், இசக்கி அம்மன், இப்படி நிறையா இருக்குது. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளை மாதிரி மனிதர்களாக பிறந்து புனிதர்களாக மாறியவர்கள். தன்னுடைய ஈடு இணையற்ற தியாகத்தாலும் அர்ப்பணிப்பு குணத்தாலும் எல்லாம் வல்ல இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த குலத்துக்காக நீ இந்த தியாகம் செஞ்சிருக்க, இனிமேல் இந்த குலத்தை காக்கக்கூடிய தெய்வ பதவி பெற்று உன் குலத்துக்கு எது நல்லதோ அதை கொடுத்து எது கெட்டதோ தடுத்து ஒரு காவல் தெய்வமாக இருந்து பாதுகாப்பாயாக அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கப்பட்டு அவங்கள தான் நம்ம குலதெய்வமாக வணங்கிட்டு இருக்கோம். இந்த குலதெய்வ வழிபாடு எதுக்கு அப்படின்னா, நமக்கு ஆயிரம் நண்பர்கள் இருக்கலாம், தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒன்றுனா பதறிட்டு வர யாருனாக்க நம்முடைய தாயும் தந்தையும் தான். எந்த விதமான ஈடு இணையில்லாத அன்பு கொண்டவர்கள்.
நம்முடைய நலத்திலேயே அவங்க நலத்தை காண்பவர்கள். நாம் சிரித்தா முதல் சிரிக்கிறவங்க அவங்க தான், நாம் அழுதா முதல் அழுகிறவங்க அவங்க தான். அந்த மாதிரி ஒரு நிபந்தனையற்ற அன்பை கொண்டவர்கள். அதே போல் நமது குலதெய்வமும் அப்படித்தான். குலதெய்வத்துடைய பணியே தான் அமர்ந்த இடத்துலேருந்தே தியானத்து மூலியமாக, இறைவன் கொடுத்த சக்தியின் மூலியமாக நம்மளோட குலத்தில் அவங்களாம் இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்காங்க, எங்கே போயிட்டுருக்காங்க, என்ன பண்ணிகிட்ருக்காங்க, இவங்களுக்கு எது நல்லது கெட்டெல்லாம் பார்த்து ஒரு கால் அந்த குலத்தில் பிறந்த ஒரு கெடுதல் வருதுனாக்க முதல்ல தடுத்து நிறுத்தி பாதுகாக்க வேண்டிய முதல் பொறுப்பு குலதெய்வத்துக்கு தான் இருக்குது. அந்த குலதெய்வம் அந்த வேலையை தான் செய்யும். அதோட இன்னொரு பெரிய ரகசியம் ஒன்று இருக்குது. நான் ஒரு ஜோசியருங்கனால இதை சொல்கிறேன். ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்து சனி செவ்வாய் பார்த்தால் அவங்களுக்கு குழந்தைகள் கருவிலே அழியும். இதுக்கு ஜோசியத்தில் நாகதோஷம் இருக்குது, நாகதோஷம் சாந்தி பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இது அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகர் பூர்வ ஜென்மத்தில் சட்டவிரோதமாகவும் தர்ம விரோதமாகவும் செயலில் ஈடுபட்டு பல பேர்த்துக்கு கெடுதல் செய்திருப்பார், பல ஜீவன்கள் அழிவதற்கு காரணமாக இருந்திருப்பார். அப்போ அவங்கள பழி வாங்கிறதுக்காக அசுரத்தனமான குலத்தை அழிக்கக்கூடிய, தாய் தந்தையருடைய மானம் மரியாதை செல்வாக்கை அழிக்கக்கூடிய துர்புத்திரர்கள் பிறப்பார்கள். பிறக்கணுங்கிறது விதி. அப்போ நம்ம குலதெய்வம் என்ன பண்ணும் அப்படின்னா, இவன் பிறந்தால் நம் குலம் அழியும், நம் வம்சம் அழியும், நம்மளோட வம்சத்துடைய பெயர் புகழெல்லாம் அழியும் அப்படின்றதுக்காக கருவிலே அதை அழிச்சிரும். தெய்வம் அழிக்குமான்னு கேட்க வேண்டாம். இந்த குலத்திற்கு ஒரு கெடுதல் என்றால் அதை அழிக்கும். எப்படி ஒரு விவசாயி வந்து தான் வளைய வயலில் களை முளைக்கும் பொழுது பயிர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக களையை பிடுங்கி எறிகிறாரோ, அதுபோல் குலதெய்வத்தை குலதெய்வமும் தன் குலத்தை காப்பதற்காக ஒரு கெடுதலையும் செய்யும். அது உண்மையாக நியாயம் இருந்தால், தர்மம் இருந்தால் அதையும் செய்யும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் எவ்வளோதான் புத்திர தோஷம் இருந்தாலும், வம்சவிருத்தியே ஆகக்கூடாதுன்னு இருந்தாலும், அவன் குலதெய்வத்தை நல்லா வழிபாடு செய்து அந்த குலதெய்வ அனுகிரகம் பெற்றவாக இருந்தால் அந்த குலதெய்வம் நமது சார்பாக இறைவனிடம் மன்றாடி, நமது சார்பாக இறைவனிடம் மன்றாடி அந்த அந்த பாக்கியத்தை பெற்று நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டாலும், காளகஸ்தி போகிறோம், திருச்செந்தூர் போகிறோம், எங்கெங்கேயோ போகிறோம், எங்கே போய் நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தோட அருள் முதல்ல நம் குலதெய்வத்துக்கு தான் வரும். குலதெய்வத்துக்கு வந்து அந்த குலதெய்வம் தான் நமக்கு பிரித்து கொடுக்கும். இப்போ எப்படி வந்து நம்முடைய தொகுதி சார்பாக நமக்கு ஏதாவது தேவைனாக்க நம்ம தொகுதியோட எம்எல்ஏ என்ன பண்ணுவார், சட்டமன்றத்தில் போய் பேசுவார், முதலமைச்சர்கிட்டையோ தகுந்த மந்திரிகிட்டே பேசி அந்த சலுகையை வாங்கியாந்து நம்ம தொகுதி மக்கள் கொடுப்பார்ல. அதுபோல் நமது குலதெய்வம் எல்லாம் வல்ல இறைவனுடன் மன்றாடி அதை பெற்று வந்து கொடுக்கும். அதனால் ஒவ்வொரு ஜாதகரும் ஒவ்வொரு நபரும் எந்த தெய்வத்தை வழிபடுறோமோ வழிபடலையோ அடுத்த விஷயம், தன் குலதெய்வத்தை கட்டாயமாக வழிபட வேண்டும். குலதெய்வத்திற்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டவனாக இருக்க வேண்டும். என்னைக்கு வழிபடுற சிறப்பு அப்படின்னா, குலதெய்வத்தை வழிபடுவதற்கு நாள் கிழமெல்லாம் கிடையாது. குலதெய்வங்கிறதே நம்மளுடைய அம்மா அப்பா மாதிரி தான். சொல்லப்போனால் நம்ம பரம்பரையில் ஒருத்தர் தான் அவர். அவரும் நாமளும் ரத்த சம்மந்தப்பட்டவங்க தான். அதனால் என்றைக்கெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் அமாவாசை, பௌர்ணமி, சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி, ஆடி பதினெட்டு, ஆடி இருபத்தெட்டு, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இது மாதிரி நாட்கள்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அல்லது ஒவ்வொரு அமாவாசையும் பௌர்ணமியும் தன் குலதெய்வத்தை வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலையில் எழுந்தவுடன் முதலில் விநாயகரை வணங்கிவிட்டு தன் குலதெய்வத்தை நினைத்து மனசார நன்றி சொல்லி வணங்க வேண்டும். இரவும் அதே மாதிரி தான் விநாயகரை வணங்கிட்டு நம்ம இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லணும். குலதெய்வங்கிறது எப்பொழுதுமே நம்முடைய பக்தியின் மூலியமாக நம்ம இதயத்தில் பிடிச்சி வச்சுக்கணும். குலதெய்வத்தை அனுகிரகம் இல்லை என்றால் வேறு எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த அனுகிரகம் வந்து சேராது. அதே மாதிரி என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் ஒரு பரிகாரத்துக்கு போகும்பொழுது திருச்செந்தூர்லாம் போக சொல்லுவேன். திருச்செந்தூர், காளகஸ்தி, குச்சனூர்லாம் போக சொல்லுவேன். போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் விளக்கேற்றி ஒரு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு பதினோரு ரூபா காசு வச்சு தன் குலதெய்வத்தை மனசில் நினச்சி, இது மாதிரி நான் கோயிலுக்கு போகிறேன்ப்பா, நீ என் கூட வா சாமி, துணைக்கு வான்னு சொல்லி வேண்டிட்டு போங்க. உங்கள் குலதெய்வமும் உங்களுக்கு பக்க பலமாக வரும். அந்த குலதெய்வமும் புனிதமடையும். குலதெய்வங்கிறது வந்து ஒரு புனித ஆத்மா, நம்ம குலத்தில் பிறந்த ஒரு புனித ஆத்மா தியாகத்தன்மையின் காரணமாக தெய்வமாக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான். அடுத்து கன்னி தெய்வம்னா என்னன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.